Hey guys, welcome back to A R T N P S C Academy. So comment the answer சீரிஸில் இன்றைக்கி கொஷின் நம்பர் ஃபிஃப்டி ஒன் பார்க்குறோம். ஸோ இந்த சீரிஸ் அடிப்படையில் நம்ம daily one maths question upload பண்ணியிருக்கோம். So full video full class வேணும் அப்படின்னா நம்ம ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும், போய் பாருங்கள் சேனலில். ஸோ ஃபிஃப்டி ஒன் கொஷின் பார்ப்போம். தனித்து நிற்பது எது அப்படி சொல்லி கேட்டிருக்காங்க. இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கீழே கொடுத்துருக்க நாலு ஆப்ஷன்ஸில் மூணு ஆப்ஷன் சேமாக இருக்கும். ஸோ அதாவது ஏதாவது ஒரு சிமிலாரிட்டிஸ் இருக்கும், ஒன்று மட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதுதான் எதுன்னு கேட்குறாங்க. ஸோ இது மேக்ஸிமம் பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஸோ இந்த செவன் டுவெண்ட்டி நைன் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். So cube value, so seven twenty nine அப்படின்றது நைன் க்யூப், சிக்ஸ்டி ஃபோர் அப்படின்றது four cube, three forty three அப்படின்றது செவன் க்யூப். இந்த செவன்ட்டி ஃபைவ் வந்து எந்த க்யூபுமே கிடையாது. ஸோ அதனால் option A seventy five is the right answer. So இதுதான் தனித்து நிற்பது. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு படிக்கிறீங்க, TNPSC TNUSRB படிக்கிறீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு க்யூப் வேல்யூஸ் வந்து ஒன்றுலேருந்து இருபது வரைக்கும் படித்து வச்சுக்கோங்க. ஸோ என்எஃப் தான். ஸ்கொயர் வேல்யூ பொறுத்த வரைக்கும் ஒன்றுலேருந்து ஐம்பது வரைக்கும், அட்லீஸ்ட் ஐம்பது வரைக்காவது படித்து வச்சுக்கோங்க ஸ்கொயர் வேல்யூ, அப்போ தான் ஈஸியாக இருக்கும். ஸோ காரணம் நம்ம Maths சம் போடும்போதும் சரி எல்லாத்துக்கும் சரி இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஓகே, நெக்ஸ்ட் கொஷின் பார்ப்போம். Thank you.